Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.04.2025 செவ்வாய்க்கிழமை, பரணி நட்சத்திரம். பாராட்டுக்கு உரிய சிறந்த கல்வியாளர் யார்? பட்டங்கள் அதிகம் பெற்றவரா? இல்லை. பட்டங்களுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. சில இடங்களில் சில நேரங்களில் பட்டம் பெற்றோரை விட பட்டம் பெறாதவர் முன்னிலையில் இருக்கிறார். ஆக பாராட்டுக்குரிய கல்வியாளர் என்ற பட்டியலில் வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது. அது என்ன? இதற்கு சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம். லக்னாதிபதி கேந்திரம் பெற, கேந்திரம் என்று சொன்னால் 4, 7, 10. இந்த கேந்திரத்தின் தன்மை முயற்சி, உழைப்பு, வெற்றி. திரிகோணம் உங்களுக்கு பிறப்பிலேயே கிடைத்த ஒன்று. உங்கள் முயற்சியின்றி நீங்கள் பெற்ற அதிர்ஷ்டம் திரிகோணம். உங்கள் முயற்சியால் பாடுபட்டு நீங்கள் அடைய இருப்பது கேந்திரம். இதை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கேந்திரத்தை திருமால் ஸ்தானம், திரிகோணத்தை லட்சுமி ஸ்தானம் என்று சொல்வோரும் உண்டு. அந்த வகையில் லக்னம் கேந்திரம் பெற 2க்கு உடையவன் சந்திரனுக்கு கேந்திரம் பெற, 10க்கு உடையவன் ஆட்சி பெற்று இருந்தால் இவர்களை பாவர்கள் பாராது இருக்க வேண்டும். அது வழக்கமான ஒன்று. பாவர்கள் பாராது இருந்தால் அவன் பாராட்டுக்கு உரிய கல்வியாளனாக நிச்சயம் இருப்பான். விளக்கம் பார்ப்போம். லக்கணம் கேந்திரம் பெற, லக்கணம் கேந்திரம் பெற்றால் உழைப்புக்கு பஞ்சமில்லை. உழைப்பு அவசியம்தானே, கற்றலும் ஒரு உழைப்பு தானே. பிச்சை புகினும் கற்கை நன்றே, அதுபோல் இவர்களுக்கு கற்பதில் ஒரு ஆர்வம், உழைப்பு இருக்கும்.
லக்கணம் கேந்திரம் பெற 2க்கு உடையவன் கல்வி சாணாதிபதி சந்திரனுக்கு கேந்திரம் பெற, சந்திரன் எங்கே இருக்கின்றானோ அந்த இடத்துக்கு 4 7 10 லக்கணத்துக்கு 2க்கு உடையவன் இருக்க. ஏன் சந்திரன்? சந்திரன் தான் மனசுக்காரகன். மனம் இதில் முக்கியமா? ஆம். முழு மனதுடன் ஒரு செயலை செய்தால்தானே அது சிறப்பு அடையும், மனதிலும் தங்கும். ஆகவே இது கண்டிப்பாக தேவைதான். சந்திரனுக்கு கேந்திரம் சரியான ஒன்று. 10ஆம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி பெற 10லேயே இருக்க, இந்த இடத்தை சற்று உற்று நோக்க வேண்டும். அது தொழில் ஸ்தானம். சரி, 2ஆம் இடத்துக்கு அது பாக்கியஸ்தானம். லக்கணத்துக்கு 10ஆம் இடம். இதனால் விளைவது கல்வி விஷயத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் வலுத்துவிடும். 9 10 குடையவர்கள் தானே. ஆக இது போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் பாராட்டுக்கு உரிய சிறந்த கல்வியாளனாக அவன் இருப்பான். இதில் மாற்றமே கிடையாது. இது போன்ற கல்வியாளர்கள்தான் கல்வியின் தரத்தை, மாணவர்கள் தரத்தை உயர்த்த முடியும். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, பேச்சாலும் நடத்தையாலும் உங்கள் மதிப்பை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பாராட்டத்தக்கது. நாளைய தினம் இது போன்ற கஷ்டங்கள் வரலாம், அதை தடுக்க இதை செய்ய வேண்டும் என்று நினைத்து அதை செய்து வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்லபடியாக லாபம் உண்டு. ஒரு செயலை எந்த குறையும் யாரும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு செய்து இந்த நன்மையை பெறுவீர்கள்.
கடகராசி அன்பர்களே, உங்களது வித்தை வெற்றியை கொடுக்கிறது. லாபம் நீங்கள் கேட்காமலேயே கிடைக்கிறது. செய்ய வேண்டிய ஒரு செயலை தெளிவாக நீங்கள் செய்து முடித்தமையால் இந்த நன்மைகள் வந்து சேரும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் லட்சியத்தை இன்று நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். உங்கள் லட்சிய பயணத்தை தொடங்குவீர்கள் அல்லது துரிதப்படுத்துவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, ஒரு புது வழியில் சென்று புது வழியில் பேசி உங்கள் பெருமையை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, பட்டம் விருது பெறலாம், பெறுவீர்கள். ஒரு புது வழியை கண்டுபிடித்து அது வெற்றிகரமான வழி என்று பலரும் பேசுகின்ற காரணத்தால், விரும்புகின்ற காரணத்தால் இந்த பெருமை உங்களுக்கு ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை உண்டு, மறுபாதி வீண் செலவீனங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற செலவீனங்கள், நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். மகர ராசி அன்பர்களே, காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டியதை பெறுவதில் இன்று உங்களுக்கு வெற்றி. கும்பராசி அன்பர்களே, திட்டம் போட்டு அதை ஒழுங்காக செயல்படுத்தி எதை அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த இலக்கை இன்று அடைவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் அதிகம் பேசக்கூடாது. பேசினால் சில வாக்குறுதிகளை கொடுப்பீர்கள், கொடுத்தால் நிறைவேற்ற முடியாது, சில தொந்தரவுகள் வரும். இதற்கு பேச்சை குறையுங்கள், பேசாதீர்கள். குறிப்பாக யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.